ஏ என்பவர் ஒரு வேலையை முப்பத்தைந்து நாட்களில் முடிப்பார். பி ஆனவர் ஏயை விட நாற்பது சதவீதம் கூடுதல் திறன் வாய்ந்தவர் எனில் பி ஆனவர் அந்த வேலையை எத்தனை நாட்களில் செய்வார்? இந்த கணக்கு பார்க்கறதுக்கு குழப்பற மாதிரியே இருக்கும். நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக பார்த்தா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படி பார்க்குறதுனா ஃபஸ்ட் ஸ்டெப் பாருங்கள். ஏ என்பவர் ஒரு வேலையை முப்பத்தைந்து நாட்களில் முடிப்பார். ஓகே, ஏ என்பவர் ஒரு வேலையை முப்பத்தைந்து நாட்களில் முடிப்பார். அடுத்த ஸ்டெப் பாருங்கள். பி ஆனவர் ஏயை விட நாற்பது சதவீதம் கூடுதல் திறன் வாய்ந்தவர். எப்படின்னா ஏ வந்து இப்போ நூறு திறன் வாய்ந்தவர் அப்படின்னா பி வந்து நூற்றி நாற்பது திறன் வாய்ந்தவர் அப்படின்னு கணக்கு போட்டிருக்காங்க. அப்போ பி வந்து நூற்றி நாற்பது திறன் வச்சுட்டு எத்தனை நாளில் அந்த வேலையை முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்ன பண்ணணும், அப்படியே ஒரு வகுத்தல் போட்டு ஒரு பெருக்கல் போட்டுக்கோங்க. ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ அடிச்சாச்சு. அடுத்தது வந்து ஏழு ரெண்டு பதினாலு, ஐ ரெண்டு பத்து, ஓர் ஏழு ஏழு, ஐ ஏழு முப்பத்தஞ்சு. ஸோ அஞ்சு இன்று அஞ்சு அப்படின்னு வருதுன்னா இருபத்தி அஞ்சு வரும். அப்போ பி வந்து நூற்றி நாற்பது திறன் வச்சுக்கிட்டு இருபத்தஞ்சி நாளில் அந்த வேலையை முடிச்சிருவார்.